சார் காலை வணக்கம் எல்லாருக்கும். சார் குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் வெளியிட்டாங்க. கவுன்சிலிங்காக எல்லாரும் வெயிட் பண்ணுறீங்கன்னு தெரியும், ஓகேங்களா? இப்போ அது டிசம்பர் எண்டில் ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்து எண்டில் வந்து மெமோ வரும். ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் மேபி கவுன்சிலிங் நடக்க சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? சரிங்க சார், இப்போ என்ன அப்படி பார்க்க போகிற இந்த வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஓ மொத்தம் போன வருஷம் நானூற்றி இருபத்தஞ்சு வேகன்சி இருந்தது, இந்த வருஷம் நானூற்றி ரெண்டு தான், ஓகேங்களா? ஸோ எத்தனை நாள் வரைக்கும், ஓகேங்களா? போன வருஷம் கலந்தாய்வை பற்றி இப்போ ஒரு அலசலாக உங்களுக்கு சொல்ல வரேன், ஓகேங்களா? போன வருஷம் ஃபஸ்ட் டேவில் எவ்வளோ எடுத்தாங்க, செகண்ட் டேவில் எவ்வளோ எடுத்தாங்க, தேர்ட் டேவில் எவ்வளோ விஓ எடுத்தாங்க, ஓகேங்களா? அப்படின்ற ஒரு இதுதான் சார் நான் அந்த வீடியோவில் போடுறேன், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சார் எத்தனை நாள் வரைக்கும் விஓ கிடைக்கும் சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? எத்தனை நாள் வரைக்கும் ரூரல் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதில் இப்போ அந்த ரெவன்யூ மட்டும் விஓ மட்டும் நான் எடுத்து போடுறேன். அடுத்த வீடியோவில் வேணால் உங்களுக்கு ரூரல், ஓகேங்களா, இப்படியெல்லாம் போடுறேன், ஓகேங்களா? எல்லாரும் நிறைய பேர் சார் ஃபஸ்ட் டே மட்டும் தான் எல்லாரும் சொல்கிறீங்க, செகண்ட் டே தேர்ட் டே சொல்லுங்கள் சார். இதில் வந்து ஃபஸ்ட் டேவும் செகண்ட் டே எதுவும் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் தேர்ட் டே ஃபோர்த் டே வந்து விஓ என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட் டே செகண்ட் டேல வந்து பார்த்தீங்கன்னாவே தேர்ட் டே ஃபோர்த் டேல கொஞ்சம் உங்களால் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும், ஓகேங்களா? சரிங்க சார், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் இது வந்து போன வருஷம், ஓகேங்களா? விஓஓ அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, திண்டுக்கல், கள்ளக்குறிச்சி, ஓகேங்களா? போன வருஷத்தில் ஒரு சில மாவட்டத்தில் இருந்தது, இந்த வருஷம் அதுவும் கட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஒரு சில மாவட்டத்தில் காட்டவே இல்லை. லைக் இப்போ திருப்பத்தூர்லாம் போன வருஷம் இருந்தது, இந்த வருஷம் அதெல்லாம் காட்டல, விஓ இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இந்த கொங்கு ரீஜன்ஸ் ஃபுல்லாகவே கொஞ்சம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த லைன் எல்லாமே கொஞ்சம் விஓ வந்து இந்த வாட்டி வேக்கண்ட் இல்லை சார், ஓகேங்களா? போன டைம் இல்லை, போன டைம் இருந்த மாவட்டத்தில் இந்த டைம் மாவட்டம் குறைச்சிட்டாங்க விஓஸ் வேகன்சி, ஓகே. அதனால தான் நானூற்றி ரெண்டு வேகன்சி வந்து இந்த போன வருஷம் நானூற்றி இருபத்தி அஞ்சு வேகன்சி, ஓகேங்களா? அதிகமாக திருவாரூரில் இருந்துச்சு, தஞ்சாவூரில் தான் அதிகம் எழுபத்தாறு வேகன்சி, ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த வருஷமும் தஞ்சாவூரில் தான் அதிக வேக்கண்ட்டு சார். இந்த வருஷம் திருவாரூரில் எழுபது வேகன்சி, போன வருஷம் தஞ்சாவூரில் எழுபத்தாறு வேகன்சி, இந்த வாட்டி திருவாரூரில் அப்படியே ஆப்போசிட். திருவாரூரும் தஞ்சாவூரும் எப்பயுமே பிரதர்ஸ் மாதிரி தான் வேகன்சியை பொறுத்த வரைக்கும், இந்த விஓ வேகன்சி பொறுத்த வரைக்கும் இரட்டையர்கள் மாதிரி தான். அங்கே அதிகமாக இருக்கும், இல்லை இங்கே அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து திருவாரூர் அடித்தா ரெண்டாவது தஞ்சாவூர் தான் அடிப்பாங்க. இல்லை ஃபஸ்ட்டு தஞ்சாவூர்னா செகண்டு திருவாரூர் தான் எப்பயுமே. இது இந்த வருஷம், போன வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? போன வருஷம் தஞ்சாவூர் ஃபஸ்ட்டு, தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு வேகன்சி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் திருவாரூர் அறுபத்தொன்று, அவங்க தான் டாப்பில் இருப்பாங்க எப்பயுமே, ஓகேங்களா? சரிங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணாது, ஓகேங்களா? மயிலாடுதுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே வந்து ஃபில் ஆகாது, ஓகேங்களா? போன வருஷம் எவ்வளோ டோட்டலாக நானூற்றி இருபத்தஞ்சு, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் டே வந்து எவ்வளோ ஃபில் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அரியலூர் ஃபஸ்ட்டு ரெண்டு தான் ஃபில் ஆச்சு, ஓகேங்களா? நாலு இருந்தது, ரெண்டு ஃபில் ஆச்சு, ஓகேங்களா? செகண்ட் டேவில் ரெண்டு ஃபில் ஆச்சு. அப்போ அரியலூரில் மொத்தம் நாலு வேகன்சி போது செகண்ட் டேவில் காலி, ஓகேங்களா? அப்போ அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க செகண்ட் டே வந்து கிடைக்க சான்சஸ் கம்மி, ஓகேங்களா? இப்போ அடுத்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா டோட்டல் பத்து, ஃபஸ்ட் டே எவ்வளோ ஃபில் ஆச்சுன்னா மூணு, ஓகேங்களா? செகண்ட் டேவில் ரெண்டு, மொத்தம் அஞ்சு ஃபில் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னா அஞ்சு இருக்குது, ஓகேங்களா? பத்தில் சென்னையில் மூணு, ஃபஸ்ட் டேவிலையும் ஒன்று ஃபில்லு, செகண்ட் டேவில் ஒன்று, பேலன்ஸ் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? So first day second day அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டம். இந்த மயிலாடுதுறை பார்த்தீங்கன்னா ரெட் கலர், அது ஒன்றும் ஃபில் பண்ணாது, ஓகே. நாகப்பட்டினம் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், அதாவது கம்மியாக தான் ஃபில் ஆனது. அதுக்கப்புறம் திருவாரூர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாற்பது வேகன்சி சாரி, திருவள்ளுவர் அது பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது வேகன்சி, ஏழு தான் ஃபில், செகண்ட் டேல ஏழு தான் ஃபில் ஆச்சு, அப்படியே இருக்குது, ஓகேங்களா? டோட்டலாக, ஓகேங்களா? ஸோ பெரிய பெரிய வேகன்சிலாம் மைனராக குறையல. இப்போ திருவாரூர் பார்த்தீங்கன்னா அறுபத்தொரு வேகன்சி, அதில் நாற்பத்தி ஏழு அப்படியே வந்து ஃபில் பண்ணாமல் இருக்குது, பதினொன்று தான் செகண்ட் டே ஃபில் ஆச்சு, ஓகேங்களா? ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மூணு ஃபில் பண்ணியிருக்காங்க திருவாரூரில், ஓகேங்களா? தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயரில் ஏழு ஃபில் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஓன் டிஸ்ட்ரிக்ட் இருக்கவங்க ப்ரிப்பேர் பண்ணி எடுத்திருப்பாங்க மேபி, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த விழுப்புரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வேக்கண்ட் இருந்தது டோட்டலாக. ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா பதிமூணு, செகண்ட் டே பார்த்தீங்கன்னா பதினேழு, ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் இருபத்தஞ்சு அப்படியே ஃபில் பண்ணாமல் இருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ஃபில் ஆனது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு வேகன்சி, ஓகேங்களா? அப்போ செகண்ட் டே ஃபில் பண்ணது எவ்வளோ? நூற்றி ரெண்டு வேகன்சி. ஸோ என்ன ஆகுது, வேகன்சி ஆல்மோஸ்ட் அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. என்ன ஆகும் அப்போ ஃபஸ்ட்டு ஏன் சார் குறைஞ்சிருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டே வந்து ஸோ ஒரு சம் டிபார்ட்மெண்ட் வச்சுருப்பாங்க, லைக் எதுனா சப் ரிஜிஸ்ட்ரேஷன், ஓகேங்களா, ட்ரெஸரி, அண்ட் then அதுக்கப்புறம் இந்த லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டு, இதெல்லாமே ஒரு சில பேர் அதை தான் மூவ் பண்ணி எடுத்திருப்பாங்க. அது ஸ்டேட்ஸ் ஆடிட் தான், பட் இருந்தாலும் அதை தான் எடுத்திருப்பாங்க. டாப்பர்ஸ் ஃபுல்லாகவே அதை எடுப்பாங்க மேக்ஸிமம், ஓகேங்களா? ஸோ அப்படி போகும்போது ஃபஸ்ட் டேவில் கொஞ்சம் அந்த ரெவன்யூக்கில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஓகேங்களா? செகண்ட் டே போகும்போது என்ன ஆகும், அந்த ஃபஸ்ட் டேவில் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் மேக்ஸிமம், இல்லைங்களா? அதனால் செகண்ட் டேவில் விஓ மேலே அதிக ஃபோக்கஸ், ஐ மீன் ரெவன்யூ மேலே அதிக ஃபோக்கஸ்ன்றது விஓ எடுத்திருக்காங்க நூற்றி ரெண்டு. அதனால தான் அங்கே தொண்ணூற்றி நாலு, இங்கே நூற்றி ரெண்டு. அப்போ தேர்ட் டே போகும்போது என்ன ஆகும், நூற்றி ரெண்டுன்றது நூற்றி ஐம்பது ஆகலாம், நூற்றி இருபது ஆகலாம் மேபி, ஓகேங்களா? ஸோ எவ்ரிடே வந்து நூறு நூறு அப்படின்னு வச்சிங்கன்னா கூட நாலு நாள் நானூறு காலி, ஓகேங்களா? ஸோ இதில் எந்த கம்யூனிட்டிக்கு அதிகமாக இருக்குன்னு தெரியல, இல்லைங்களா? அவங்களுக்கு கிடைக்க சான்ஸ் இருக்குது. இப்போ ஃபோர்த் டே வந்து ஒரு ஒரு ஜென்ரல் கேட்டகரி போகிறாரு, சம் ஏதோ ஒரு ஒரு பிசி கேட்டகரின்னு வச்சுக்கலாம் எக்ஸாம்பிளுக்கு, ஓகேங்களா? எந்த மைனாரிட்டியும் நான் எதுவும் சொல்ல வரல, பிசி கேட்டகரி எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அவருக்கு தேர்ட் டே ஃபோர்த் டே கிடைக்குமானா சான்சஸ் கம்மி தான், ஓகேங்களா? சம் எஸ்சி எஸ்சி அளவுக்கு மேபி சான்சஸ் கிடைக்க சான்ஸ் இருக்கும் ஃபோர்த் டே. ஏன்னா ஃபோர்த் டே வரைக்கும் நீங்கள் கிடைக்கும்னு சொன்ன சொல்கிறீங்களே சார் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நானூற்றி ரெண்டு தான் இருக்குது. அது எந்த கம்யூனிட்டிக்கு அதிகமாக இருக்குன்னு தெரியல இல்லையா, அவங்களுக்கு கிடைக்கும் அந்த ஃபோர்த் டே. ஒரு சில மேஜரான பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தேர்ட் டே ஈவினிங் செக்ஷன் வரைக்கும் கிடைக்க சான்ஸ் இருக்கும். அப்படின்னா ஒரு சில பேர் அதில் எதனா ஸ்பெஷல் கேட்டகரி இருந்தீங்கன்னா, ஓகேங்களா, விதவசோ இல்லை பிஎஸ்டிஎம், பிஎஸ்டிஎம் இதுங்க மேஜராக ப்ளே பண்ணாது, விதவசு சம் எக்ஸர்விஸ்மென் இந்த மாதிரி எதனா கோட்டா இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேபி சான்ஸ் அதிகமாக இருக்கும் ஃபோர்த் டேலாம், ஓகேங்களா? இல்லை ஃபிஃப்த் டே கூட கிடைக்க சான்ஸ் இருக்கும். ஸோ ஸோ ஒரு ஸ்பெஷல் கேட்டகரிக்காக, ஓகேங்களா? ஸோ அவங்க நான் சொல்லலை, ஒரு ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ஒரு எம்பிசி பிசி எஸ்சி இந்த மாதிரி ஒரு ஜென்ரல் கேட்டகரி சொல்ல பொதுவாக, ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தேர்ட் டே ஈவினிங் வரைக்கும் இருக்க சான்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இல்லை ஒரு சில பேருக்கு பிசிக்கு செகண்ட் டே கூட காலியாகலாம், இல்லை பிசிக்கு ஃபோர்த் டே கூட போகலாம், ஓகேங்களா? ஆனால் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா average hundred one nought two போயிருக்கு போன வருஷம், ஓகேங்களா? செகண்ட் டே. அப்போ ஃபஸ்ட் டே நூறுன்னு வச்சுக்கோங்க, நான் ஆறு வேகன்சி கம்மியாக தொண்ணூற்றி நாலு தான், அப்போ நூறுன்னு வச்சுக்கோங்க. செகண்ட் டே நூறு அப்படின்னா ஃபோர்த் டே நானூறு, நான் சொல்கிறது புரியுதுங்களா? நானூற்றி ரெண்டு தான் இருக்கும்போது அதில் எந்தெந்த கேட்டகரிக்கு வரீங்களோ, ஓகேங்களா, அதில் வரும்போது ஒருத்தருக்கு தேர்ட் டே காலி ஆகிடலாம், ஃபோர்த் டே வரதுக்கு சான்சஸ் இருக்கும் சார், ஓகேங்களா? அதேமாதிரி பாருங்கள், இந்த வருஷம் செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு வேகன்சி, கடலூரில் பதினாலு வேகன்சி, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச இந்த ஃபோர்த் டேலாம் பார்த்தீங்கன்னா திருவாரூரும் தஞ்சாவூரெல்லாம் பேக் பேலன்ஸாக அப்படியே நிற்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா திருவாரூரில் இந்த வாட்டி எழுபது வேகன்சி இருக்கும்போது கண்டிப்பாக அங்கெல்லாம் அதிகமாக நிற்கும். ஓகே, வேலூரில் பதினாலு இருக்குது. தஞ்சாவூர் திருவாரூர் வந்து மேக்ஸிமம் மயிலாடுதுறை, ஓகேங்களா, இங்கெல்லாம் வந்துட்டு போனீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வேகன்சி அப்படியே இருக்கும். Third day evening fourth day மார்னிங்க்கும் maybe chances இது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஓகேங்களா? ப்ரிடிக்ஷன் தான் சார், ஓகேங்களா? ஒருவேளை சிக்ஸ்த் டே கூட போகலாம், இல்லை செவன்த் டே கூட வரலாம், ஓகேங்களா? ஆனால் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு வாய்ப்பு கம்மி. பட் இருந்தாலும் சொல்கிறேன் சார், நீங்கள் எனக்கு சொன்னீங்க நான் சிக்ஸ்த் டே கூட போய் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா சந்தோஷம், நான் இல்லைன்னு சொல்ல. அப்போ வாங்கிட்டு இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுவீங்க, அதுக்கு நான் சொல்ல ஒரு ப்ரிடிக்ஷன் தான் சார் நான் சொல்கிறேன், ஓகேங்களா?
சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்தது வந்து ரூரல் டெவலப்மெண்ட் பற்றி போடுறேன் வேணாம், ஓகேங்களா? எந்த டே எவ்வளோ இருந்துச்சு, காலியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? சரிங்க sir, video first time watch பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Thank you sir.